Chennai Thiruvallikeni Parthasarathy Perumal கோயிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவத்தையொட்டி தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதனை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்க கேட்போம். சமயமணிவண்ணன், வணக்கம். இந்த தேரோட்ட விழாவின் சிறப்புகள் என்னென்ன? கூடுதல் தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
ஆ, வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுக்கான சித்திரை மாத பிரம்மோற்சவத்தையொட்டி ஏழாம் நாளான இன்று நடைபெற்ற தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கான சித்திரை மாத பிரம்மோற்சவமானது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாளன்று தர்மாதி பீடத்தில் அருள்பாலித்த பெருமாள் புன்னைமர வாகனத்தில் வீதி உலா வந்தார். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் பரமபதநாதன் திருக்கோலத்தில் சேஷ வாகன வீதி உலாவும், தொடர்ந்து கருட சேவை, சூரிய பிரபை, சந்திர பிரபை என தொடர்ந்து நாச்சியார் திருக்கோலத்தில் பல்லக்கு சேவையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று ஆறாம் நாளான நேற்று சூர்ணாபிஷேகம் நடைபெற்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் பெருமாள் வந்து யானை வாகனத்தில் பெருமாள் வீதி உலா வந்து அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் முக்கிய முக்கியமான நிகழ்வான தேரோட்டமானது நேற்று தினம் ஏழாம் நாளான இன்றைய தினம் நடைபெற்றது. இன்று அதிகாலை சரியாக மூன்று முப்பது மணிக்கு பெருமாள் வந்து கோயிலிருந்து வெளியே வந்து திருத்தேரில் எழுந்தருளினார். இதன் தொடர்ச்சியாக சரியாக காலை ஏழு மணி அளவில் தேரோட்டமானது பக்தர்கள் வடம் பிடிக்க தொடர்ந்து நடைபெற்றது. சுமார் ஒரு மணி நேரம் கோயிலை சுற்றியுள்ள மாட வீதிகளில் நடைபெற்ற இந்த தேரோட்டத்தில் திரளான பங்கேற்றர்கள் பங்கேற்று திரளான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து தேரை மிகுந்த விமர்சையாகவும் உற்சாகத்துடனும் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடனும் தொடர்ந்து தேரை இழுத்து சென்று வீதி உலா வந்தன. இதன் தொடர்ச்சியாக அடுத்த தினங்களும் தோட்ட வீதிகளில் நடைபெற்று பெருமாள் வந்து இரு பெருமாள் வந்து தேரிலிருந்து இறங்கி மீண்டும் கோயிலுக்கு செல்ல உள்ளார். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து திரளான பக்தர்கள் வந்து இந்த சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்து வழிபாட்டிற்காக தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சமயமணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.